நம்ம ஆறா அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? ஆறாங்கிறது இப்போ இந்த உடம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபிசிக்கல் பாடி. இந்த ஃபிசிக்கல் பாடியை இயக்கக்கூடிய ஒரு சக்தி ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த சக்திக்கு பேர் உயிர் சக்தி. அந்த உயிர் சக்திக்கு பேர் டெக் டெர்மினாலஜி ஆறான்னு சொல்கிறதுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம், ஆறான்றது இதுதாங்க எக்ஸ்ப்ளனேஷன், சரிங்களா? இப்போ இந்த ஆறா எந்த அளவுக்கு உயிர் சக்தி உடம்புல எந்த அளவுக்கு நல்லாக இருக்குதோ, சூப்பராக இருக்குதோ, அந்த அளவுக்கு நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஆறா எந்த அளவுக்கு நம்ம உடம்புல நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு மனசு நல்லா இருக்கும். அப்போ மனசுக்கும் ஆறாக்கும், மனசுக்கும் உயிர் சக்திக்கும், மனசுக்கும் உடம்புக்கும், உடம்புக்கும் உயிர் சக்திக்கும் எல்லாத்துக்குமே ஒரு இன்டர் கனெக்ட் இருக்குது, ஒரு ச ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. இப்போ இந்த ஆறாவை சரியாக இருந்தால், நல்லா இருந்தால், நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம மனசு தெளிவாக இருக்கும். நம்ம மனசு தெளிவாக இருந்தால் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் மனசு தெளிவாக இருக்கும், மனசும் உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் ஆறா நல்லா இருக்கும், ஆறா நல்லா இருந்தால் இது ரெண்டுமே நல்லா இருக்கும். எல்லாம் ஒரு இன்டர் கனெக்ட் சொன்னோம் பார்த்தீங்களா? இப்போ நம்ம எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி ஆறா மாறும், உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கிய சக்திக்கு தகுந்த மாதிரி ஆறா மாறும், அந்த எனர்ஜி பாடி உயிர் சக்தியோட நிலை மாறும். இப்போ இந்த உயிர் சக்தியோட நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம எண்ணங்கள் மாறும், அந்த இறை இந்த உயிர் சக்திக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கிய சக்தியும் மாறும். எல்லாமே வந்து வயசு வருஷா தான். இது சரியானா அது சரியாக.